வணக்கம். agnisiragugal தமிழ் பதிப்புக்காக திரு அ ப ஜே abdulkalam அவர்கள் எழுதி தமிழக மக்களுக்கு சமர்ப்பித்தது. agnisiragugal அறிமுகம். இந்தியாவின் சுதந்திர அரசுரிமையை நிலைநிறுத்திக் கொள்வதற்காகவும் பாதுகாப்பை பலப்படுத்திக் கொள்வதற்காகவும் நாம் மேற்கொண்ட தொழில்நுட்ப முயற்சிகள் பற்றி உலகத்தில் பலரும் சந்தேகம் கிளப்பிய தருணத்தில் இந்த புத்தகம் வெளிவருகிறது. ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக மனித இனம் தங்களுக்குள்ளே தொடர்ந்து பேசிக்கொண்டிருப்பது என்பது வரலாற்று உண்மை. வரலாற்று காலத்திற்கு முன்பு உணவுக்காகவும் வசிப்பிடத்துக்காகவும் சண்டை போட்டுக் கொண்டார்கள். காலங்கள் கடந்தன. சமய கொள்கைகள், சித்தாந்த சிந்தனைகள் முரண்பாடுகளால் யுத்தங்கள் மூண்டன. இப்போது நவீன போர்த்திறங்கள் நிறைந்த முக்கியமான போராட்டம் ஆரம்பமாகிவிட்டது. பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப மேலாதிக்கத்தில் வெற்றியடைவதற்கான போராட்டம் இது. இதையடுத்து இந்த மேலாதிக்கம் அரசியல் சக்தியாகவும் உலகத்தையே ஆட்டிப்படைக்கும் அதிகார மையமாகவும் உருவெடுத்திருக்கிறது. கடந்த சில நூற்றாண்டுகளாக தொழில்நுட்பத்தில் அபார வளர்ச்சியடைந்து அசுர பலம் பெற்றிருக்கும் ஒரு சில நாடுகள் தத்தம் சுய ஆதாயங்களுக்காக உலக சட்டாம்பிள்ளை அதிகாரத்தை தங்கள் கைகளில் எடுத்துக்கொண்டிருக்கின்றன. இந்த வல்லரசுகள் புதிய உலகத்தின் தலைமை பீடங்களாக தங்களை பிரகடனப்படுத்தி கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நூறு கோடி மக்களை கொண்டுள்ள இந்தியாவை போன்ற ஒரு தேசம் என்ன செய்வது? தொழில்நுட்ப ரீதியில் வலுவடைவதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை. ஆனால் தொழில்நுட்ப களத்தில் இந்தியாவால் தலைமை தகுதியை எட்ட முடியுமா? முடியும். எனது திட்டவட்டமான பதில் இதுதான். எனது வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை நான் விவரித்தால் என் பதிலை ஊர்ஜிதப்படுத்த முடியும். இந்த புத்தகத்துக்காக மலரும் நினைவுகளை கிளறிய போது எதை எதை இங்கு விவரித்தால் பொருத்தமாக இருக்கும் என்று தீர்மானிக்க முடியவில்லை. எனது குழந்தை பருவம் எனக்கு விலைமதிப்பில்லாத பொக்கிஷம். ஆனால் இதில் யாருக்கு அக்கறை இருக்கப் போகிறது? வாசகர்களுக்கு எந்த அளவுக்கு இது முக்கியம்? சின்னஞ்சிறிய நகரத்து பையன் ஒருவனின் சோதனைகளையும் சாதனைகளையும் தெரிந்து கொள்வதில் என்ன பிரயோஜனம் என்று நினைத்து பார்த்தேன். வறுமை வாட்டிய பள்ளிப்பருவத்து நாட்களில் பள்ளிக்கூட கட்டணம் செலுத்துவதற்காக நான் செய்த சிரமமான வேலைகள், கல்லூரி மாணவனாக இருந்தபோது பணத்தட்டுப்பாடு வந்ததால் சைவ சாப்பாட்டுக்காரனாக மாற வேண்டிய நிர்பந்தம், இதையெல்லாம் தெரிந்து கொள்வதில் மக்களுக்கு என்ன அக்கறை இருக்கப் போகிறது என்றெல்லாம் யோசித்தேன். கடைசியில் இவையெல்லாம் புத்தகத்துக்கு பொருத்தமானவைதான் என்று சமாதானமடைந்தேன். வேறு எதற்காகவும் இல்லாவிட்டாலும் நவீன இந்தியாவின் வளர்ச்சி கதை பற்றி என் அனுபவங்கள் மூலம் கொஞ்சம் சொல்ல முடியும் என்று முடிவு செய்தேன். தனி மனிதனின் தலைவிதியிலும் சமூக கட்டமைப்பிலும் நவீன இந்தியா பிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டையும் தவிர்த்துவிட்டு அதை தனித்து பார்க்க முடியாது. இப்படியெல்லாம் யோசித்தபோது விமானப்படை விமானியாக வேண்டும் என்ற என்னுடைய கனவு, நான் கலெக்டராக வேண்டும் என்ற என் அப்பாவின் கனவெல்லாம் நனவாகாமல் போய் நான் rocket என்ஜினியரான கதையை சொல்லலாமே என்று தோன்றியது.
கடைசியில் என் வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய தனிநபர்களை பற்றி விவரிக்கலாம் என்று தீர்மானித்தேன். என் பெற்றோர், என் குடும்பத்தினர், என்னுடைய ஆசிரியர்கள் எல்லோருக்குமே என் நன்றிகளை இந்த புத்தக வடிவில் சமர்ப்பிக்கிறேன். மாணவனாக பயிலும் போதும் என் பணியில் ஈடுபடும் போதும் இவர்கள் எல்லாம் எனக்கு வாய்த்தது என் அதிர்ஷ்டம். எங்களுடைய கூட்டுக்கனவை நனவாக்குவதில் குன்றாத ஆர்வத்தோடு உழைத்த என் இளம் சகாக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வடிவம் இந்த புத்தகம். ஜாம்பவான்களின் தோள்களில் நின்று கொள்வதை பற்றி குறிப்பிட்ட ஐசக் நியூட்டனின் புகழ்பெற்ற வார்த்தைகள் எல்லா விஞ்ஞானிகளுக்கும் மிக முக்கியமானவை. எனக்கு அறிவாற்றலையும் உத்வேகத்தையும் தந்த புகழ்பெற்ற இந்திய விஞ்ஞானிகளுக்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். இவர்களில் விக்ரம் சாராபாய், சதீஷ் தவன், பிரம்ம பிரகாஷ் ஆகியோரும் அடக்கம். எனது வாழ்க்கையிலும் இந்திய அறிவியல் வரலாற்றிலும் இந்த விஞ்ஞானிகள் முக்கிய பங்கேற்றவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்று அக்டோபர் பதினைந்தில் எனக்கு அறுபது வயது பூர்த்தியடைந்தது. எனது கடமையாக நினைத்திருந்த சமூக சேவைகளில் என் ஓய்வு காலத்தை கழிக்க வேண்டும் என்று தீர்மானித்திருந்தேன். அப்போது இரண்டு திருப்பங்கள் ஒரே சமயத்தில் நிகழ்ந்தன. முதலாவதாக, அரசு பணியில் மேலும் மூன்று வருடங்களுக்கு நீடிக்க சம்மதித்தேன். அடுத்தது, என்னுடைய இளம் சகா aruntiwari எனது நினைவுகளை புத்தகமாக எழுதுவதற்காக தம்மிடம் பகிர்ந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டிலிருந்து எனது ஆய்வுக்கூடத்தில் பணியாற்றிய யாரோ ஒருவர் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பிப்ரவரி வரை அவரை எனக்கு தெரியாது. அன்றைய தினம்தான் ஹைதராபாத்தில் உள்ள நிஜாம் மருத்துவ விஞ்ஞான நிலையத்தின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவரை பார்க்கச் சென்றேன். முப்பத்தி ரெண்டு வயதான அந்த இளைஞர் உயிருக்காக கடுமையாக போராடி கொண்டிருந்தார். உங்களுக்காக நான் ஏதாவது செய்ய வேண்டுமா என்று அவரிடம் கேட்டேன். உங்களுடைய ஆசிகளை வழங்குங்கள் ஐயா, அப்போதுதான் நீண்ட காலம் வாழ்ந்து குறைந்தபட்சம் உங்களுடைய ஒரு திட்டத்தையாவது என்னால் நிறைவேற்ற முடியும் என்று சொன்னார். அந்த இளைஞரின் மனோபாவம் என்னை நெகிழ வைத்தது. அவர் நலம் பெற வேண்டும் என்று அன்று இரவு முழுவதும் பிரார்த்தனை செய்தேன். இறைவன் என் வேண்டுதலுக்கு செவிசாய்த்தான். ஒரு மாதத்தில் திவாரி குணமடைந்து வேலைக்கு திரும்பினார். பூஜ்ஜியத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஆகாஷ் ஏவுகணை திட்டத்தை மூணு வருட குறுகிய காலத்தில் வெற்றிகரமாக நிறைவேற்றுவதில் அபாரமாக செயல்பட்டு உதவி செய்தார் திவாரி. பிறகு என் வாழ்க்கை கதையை எழுதும் முயற்சியில் ஈடுபட்டார். துண்டு துண்டான தகவல்களை எல்லாம் சரளமான நடையில் பொறுமையாக தொகுத்தார். எனது தனிப்பட்ட நூலகத்தில் சளைக்காமல் தேடி இந்த புத்தகத்திற்கு பொருத்தமான கவிதைகளை திரட்டினார். படிக்கும்போது நான் குறியீடு செய்திருந்த கவிதைகளிலிருந்து அவற்றை தெரிவு செய்து இதில் சேர்த்திருக்கிறார். இந்த கதை ஒரு வரவு செலவு கணக்கு. இது எனது தனிப்பட்ட வெற்றி தோல்விகளை மட்டும் சொல்லவில்லை, நவீன இந்தியாவினுடைய விஞ்ஞான கட்டமைப்பின் ஏற்ற இறக்கங்களையும் தொழில்நுட்ப முன்னணியில் நிலைநிறுத்திக் கொள்ள இது போராடி வருவதையும் இந்த புத்தகம் விவரிக்கிறது.
நமது தேசிய லட்சிய கனவின் கூட்டு முயற்சியின் கதை இது. என்னை பொறுத்தவரை விஞ்ஞான ரீதியில் தன்னிறைவு அடையவும் தொழில்நுட்ப ஆற்றலை பெறவும் களம் இறங்கியுள்ள இந்தியாவின் தேடல் யுகத்தின் நீதிக்கதை இது. இந்த அழகிய கிரகத்தில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசியையும் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை நிறைவேற்றுவதற்காக இறைவன் படைத்திருக்கிறான். நான் வாழ்க்கையில் சாதித்திருப்பவையெல்லாம் அவன் உதவியால் கைகூடியவை. அவன் விருப்பத்தின் வெளிப்பாடு அது. அற்புதமான ஆசிரியர்கள், சகாக்கள் மூலம் அவன் கருணை எனக்கு கிடைத்தது. இந்த நல்லவர்களுக்கு நான் புகழாரம் சூட்டும் போது அவனது கீர்த்தியைத்தான் பாடுகிறேன். கலாம் என்று சொல்லப்படும் ஒரு எளிய மனிதன் மூலம் அவன் நடத்திய லீலைதான் இந்த ராக்கெட்டுகளும் ஏவுகணைகளும். யாருமே தங்களை அற்பமானவர்கள் என்றோ நிராதரவானவர்கள் என்றோ எப்போதும் நினைக்கக்கூடாது என்பதை கோடானு கோடி இந்திய மக்களிடம் சொல்வதற்காக அவன் வகுத்த திட்டம் இது. நாம் அனைவருமே நமக்குள்ளே ஒரு தெய்வீக அக்னியுடன் பிறந்திருக்கிறோம். இந்த அக்னியை கொழுந்து விட வைத்து அதன் பொன்னொழியை இந்த உலகத்தில் பரப்புவதற்காக முனைவது நமது கடமை. கடவுள் உங்களுக்கு அருள் புரியட்டும். ஆ ப ஜே abdulkalam.